தை அமாவாசையை ஒட்டி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி ஆற்று படித்துறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இஸ்லாம் இணைப்பில் இருக்கிறார். இஸ்லாம், தற்பொழுது அங்கு எவ்வளவு பேர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? மேலும் அது தொடர்பான வழிபாடு குறித்தும் சொல்லுங்க.
ஒவ்வொரு மாத அமாவாசை தினத்தன்றும் இறந்த முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது வந்து செய்யப்படும். அந்த வகையில இந்த தை மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு வந்து மிகுந்த மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக வந்து கருதப்படுது. இந்த அமாவாசை தினத்தன்று அவர்களுக்கு திதி தர்ப்பணம் வந்து கொடுத்தால் அவர்களுடைய இறந்த முன்னோர்களுடைய மனது குளிரும், அவர்களுடைய ஆசீர்வாதம் வந்து குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கு. அந்த வகையில இன்று தை அமாவாசை தினம் என்பதால் திருச்சி காவிரி ஆற்று படித்துறையில ஏராளமான மக்கள் வந்து கூடி தங்களுடைய இறந்த முன்னோர்களுக்கு வந்து திதி வந்து கொடுத்து வராங்க. திருச்சி மட்டுமல்லாது திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் இந்த காவிரி ஆற்று அம்மா மண்டபம் வந்து இங்கு காவிரி ஆற்றில் புனித நீராடி தொடர்ந்து எள், பச்சரிசி உள்ளிட்டவர்களை கொண்டு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வுல வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த காலை முதலே ஏராளமான மக்கள் இந்த காவிரி காவிரி ஆறு அம்மா மண்டபம் படித்துறையில தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொடுத்து வந்து வராங்க. இந்த தர்ப்பணம் கொடுத்து முடித்த பின்பு அருகில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கம் கோயில், திருவானைக்காவல் கோயில் உள்ளிட்ட முக்கியமான கோவில்களுக்கு சென்று வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காங்க. ஏராளமான பக் மக்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்க வந்து வர்றதுனால போலீசாரும் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. தொடர்ந்து காலை முதலே வந்து மக்கள் வந்து தர்ப்பணம் கொடுப்பதற்கு வந்து வருகை தந்து அவர் இன்று நாள் முழுவதுமே அமாவாசை தினம் என்பதால் இன்று நாள் முழுவதுமே அவர்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி இஸ்லாம். தை அமாவாசையை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிவிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திக், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல்கள்ல எவ்வளவு பேர் அங்கு குவிந்திருக்கிறார்கள் வழிபாடு செய்வதற்காக? மேலும் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
உலக பிரசித்தி பெற்றது ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்துக்கு தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறது அக்னி கடலில் புனித நீராடிட்டு தங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்நிலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு தை அமாவாசை. இந்த தை அமாவாசை முன்னிட்டு இன்னைக்கு காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் வர துவங்கியுள்ளனர். ராமேஸ்வரம் வந்த பக்தர்கள் முதல்ல வந்து அக்னி கடல்ல புனித நீராடுறாங்க. இதை தொடர்ந்து கடற்கரை ஓரங்கள் உள்ள தன் முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தி வராங்க. இதை தொடர்ந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலில் உள்ள இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்களை நீராடிட்டு சாமி தரிசனம் செய்து வராங்க. அதாவது வருஷத்துல மூணு அமாவாசை வந்து பெரிய அமாவாசையா அந்த பக்தர்கள் வந்து பார்க்கிறாங்க. ஒன்று தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை. வருடந்தோறும் வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள்ல அவங்க திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க இந்த மூன்று பெரிய அமாவாசை நாட்கள்ல வந்து திதி தர்ப்பணம் கொடுத்தா தங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு பாவ விமோசனம் கடந்து தன் குடும்பம் வந்து நல்லா வாழுங்கிறது ஐதீகம். இதன் காரணமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் வந்துள்ளாங்க. ராமேஸ்வரம் வந்து தற்பொழுது அமாவாசை இன்று வந்து பாத்தீங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு கொடுத்துட்டு ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில் உள்ள இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்களை நீண்ட வரிசையிலிருந்து நீராடிட்டு சாமி தரிசனம் செய்து வராங்க. அதிகமான கூட்டம் வந்திருப்பதன் காரணமாக காவல்துறை வந்து பல்வேறு வகையில பாதுகாப்பு ஏற்பாடு செய்து வராங்க. அதே போல பக்தர்கள் வந்து கடலில் அதிக தூரம் செல்லக்கூடாதுங்கிற வலியுறுத்தி பாத்தீங்கன்னா மெரைன் போலீசார் வந்து அங்க வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.